வணக்கம். அஞ்ஞான கிறுக்கன் அந்த சென்ற பகுதியில் அந்த ஒரு புராண கதையை வந்து நம்ம பார்த்தோம். அதாவது இந்த நாரதர், அந்த குடியானவன், அந்த ஞானி, அப்புறம் இவங்க நாரதர்கிட்ட அந்த வேண்டிக்கிட்டது, கடவுளை நான் இப்போ பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு நாரதர் வந்து இந்த மரத்தில் வந்து எவ்வளோ இலைகள் இருக்கோ அவ்வளோ இலைகள் விழுந்த பிறகு நீங்கள் வந்து கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு கடவுள் சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே இந்த குடியானவன் வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுவான். அவ்வளோ சீக்கிரம் நான் கடவுளை பார்த்துருவேனா அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த ஞானி என்ன பண்ணுவார்னா, இவ்வளோ தவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இவ்வளோ சின்சியராக இருக்கேன், அப்புறம் வந்து எனக்கு இவ்வளோ நாள் ஆகுமா அப்படின்ற மாதிரி ஒரு தன்னுடைய அந்த வெக்ஸ்னஸ்ஸை காட்டுவார் அவர் அப்படின்றது அந்த புராண கதை. இந்த புராண கதை நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 செய்திகளை வந்து நம்ம பேப்பரில் படிச்சிருக்கோம். அதாவது இந்த பூனாவில் வந்து ஒரு இளம் ஆடிட்டர் அவங்க அந்த ஒர்க்கோடைய அந்த ஹெவினஸ்ஸை தாங்காமல் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, உயிர் போயிடுச்சு. அதாவது அது சூசைடுன்னு கிடையாது, அந்த அந்த வேதனையிலேயே வந்து அவங்க அந்த ஒர்க்லோடை தாங்க முடியாமல் தன்னுடைய உயிரை இழந்தார்கள். அந்த மாதிரி 2-3 இடத்துல இந்த இது நடந்திருக்கு. இன்னொரு இடத்துல வந்து ஒரு இளம் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இளம் மனிதர் ஒர்க்லோடை தாங்க முடியாமல் அதுக்கு வந்து சைக்காலஜிஸ்ட்கிட்ட போய் சைக்கியாட்ரிஸ்ட்கிட்ட போய் எல்லாம் மருந்து இருந்து எல்லாம் கவுன்சிலிங்லாம் எடுத்த பிறகு கூட அவரால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார் அப்படின்ற மாதிரி சில செய்திகள் வந்து அந்த நியூஸ் பேப்பரில் வருது. அப்புறம் டே டு டே லைஃப்பில் நம்ம சொந்தத்துலேயே இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்குறோம். இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜெனரேஷனில் மனிதர்கள்கிட்ட சீக்கிரம் சாதிச்சிடணும், அதாவது எவ்வளோ சீக்கிரம் மேலே போயிட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மேலே போயிடும் அப்படின்ற மாதிரி எதுவுமே அந்த காலம் வந்தால் நடக்கும்ன்ற அந்த ஒரு இது வந்து அவங்கக்கிட்ட இல்லாமல் போனது தான் இதோடைய மெயின் காரணம் அப்படின்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணோம், பாஸ்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், ப்ரமோஷன் மேலே ப்ரமோஷன் வாங்கணும், டீம் லீடர் ஆகிடணும், மேலே போகணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து மேலே மேலே தன்னை அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உட்படுத்திக்கிட்டு தங்களுடைய அந்த வாழ்க்கையே ஒரு முடித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க அப்படின்றது தான் ஒரு ரொம்ப துக்ககரமான ஒரு நிகழ்ச்சி. அதாவது உயிர் இருந்தால் எப்பொழுது வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்ற வந்து அவங்களுக்கு தெரியல. எதுவுமே ஒரு நிதானமாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் போனோன்னா இந்த வாழ்க்கையில் வந்து சாதிக்க முடியும், மேலே வர முடியும் அப்படின்ற அந்த இது நிதானம் இல்லாமல் போயிடுச்சு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம திறமையை நிரூபிக்கணும், மேலே வரணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் போயிட்டு தன்னுடைய உயிரை வந்து அவங்க இழந்துடுறாங்கன்றது நம்ம நினைக்கும்போது ரொம்ப ஒரு வேதனைக்குரிய விஷயம். எந்த அளவுக்கு மேலே வரணுமோ அந்த அளவுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க மறந்து போயிடுறாங்க. 24 மணி நேரம் வேலை, நைட் அண்ட் டே பார்க்காம அந்த பாடி ரித்தமை கூட அவங்க கேர் பண்ணாமல் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால 100 வயசு வாழ்ந்து சாதிக்க வேண்டியதை வந்து ஒரு 20 25 வயசில் 30 வயசுக்குள்ளேயே முடிச்சிட்டு மேலே போயிடுறது வந்து ஒரு துக்ககரமான விஷயம். இதை தான் வந்து அந்த கதையிலேருந்து நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு இது. அந்த குடியானவன் வந்து ரொம்ப எளிமையாக, சரி காலம் வரும்போது நடக்கும், அவ்வளோ சீக்கிரம் நம்ம கடவுளை பார்த்துருவோன்ற ஒரு டெண்டன்சியோட ஒரு சந்தோஷமும் தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ற மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அந்த ஜெனரேஷனும் சரி கண்டிப்பாக ஒரு நாள் சாதிப்போம், மெது மெதுவாக மேலே போகலாம், ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஸ்ட்ரெயின் இல்லாமல் நம்ம முன்னேற்றம் நிச்சயம் அப்படின்ற ஒரு கருத்தை மனசில் வச்சுக்கிட்டாங்கன்னா தங்களுடைய அந்த உயிரை வந்து இழுக்கக்கூடிய ஒரு நிலைமை அவங்களுக்கு வராது அப்படின்றது தான் இந்த பதிவினுடைய ஒரு கருத்தை அவங்க முன்னாடி நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வேற ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.